மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா ராக் கார்டன் வந்திருக்கோம் சண்டிகரில். ஏற்கனவே சொன்ன மாதிரி வேஸ்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கார்டன் ரெடி பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு இதான் என்ட்ரி, உள்ளே போவோம். பாருங்கள், ஃபுல்லாக வேஸ்ட்டு. இது வந்து இவர் வந்து ஒரு ரோடு இன்ஸ்பெக்டரு. அவர் வந்து அவர் ரோட்டில் கிடந்த வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு இந்த கார்டன் பில்ட் பண்ணியிருக்காரு. பாருங்கள், ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரோட்டில் கிடைச்ச வேஸ்ட் ஐட்டம்ஸை வச்சு பில்ட் பண்ணியிருக்காரு இந்த கார்டனை. வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே டைல்ஸு, ஸ்டோன்ஸு, அதை வச்சு ஒரு உருவத்தை உருவாக்கி ஒரு அழகாக பண்ணியிருக்காரு. இவர் வந்து இங்கே பஞ்சாபில் ரோடு இன்ஸ்பெக்டராக சண்டிகரில் ஒர்க் பண்ணவர். ஸோ அந்த ரோட்டில் கிடைச்ச வேஸ்ட் ஐட்டம்ஸை வச்சு இதை பண்ணியிருக்காங்க. வேஸ்ட் ஸ்டோன்ஸ் வச்சு அழகாக ஒரு ஆர்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வேஸ்ட் டைல்ஸு, ரோட்டில் கிடந்த பழைய வேஸ்ட் டைல்ஸை எடுத்திருக்காங்க, போட்டிருக்காங்க. இந்த making of Chandigarh provide the site operating material Nek Chand தான் இதோட கிரியேட்டரு. அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு. With his work, without Chandigarh there would be no rock garden. Yet there is a clear contrast between the city grid pattern streets linking sector to sector rock gardens level. அதாவது இந்த செக்டர் செக்டராக பில்ட் பண்ணப்ப கிடைச்ச மெட்டீரியலை வச்சு இது பண்ணியிருக்காங்க. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். Looks very nice. இதெல்லாம் இந்த எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் இது. இங்கே பாருங்க, பாண்டு எல்லாமே பாட்டு, பழைய பாட்டை வச்சு பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாட்டை வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க அழகாக, செம்ம பியூட்டிஃபுல்லாக. இது எல்லாமே சிட்டியில் கிடைச்ச வேஸ்ட் ஐட்டம்ஸை வச்சு பண்ணது, பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு. இது பாட்டு. இதுதான் வந்து சண்டிகரில் இருக்கிற ராக் கார்டன். ராக் கார்டன்லேருந்து தான் இப்போ பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், கவர் பண்ணியிருக்கேன். இது சிட்டி சென்டர்லேயே இருக்குங்க. செக்டர் 17 பக்கத்துலேயே இருக்குது இந்த ராக் கார்டன்னு. நீங்கள் வந்தீங்கன்னா இதை பார்க்கலாம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு வாலை கிடைச்ச வேஸ்ட் பைப்ஸை வச்சு பில்ட் பண்ணி அதுக்கு ஒரு டிசைன் கொடுத்து அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது ஃபவுண்டைன் here. Fountain பாருங்கள் நடுவில். இது எல்லாமே வேஸ்டான டைல்ஸை வச்சு, உடஞ்ச டைல்ஸை வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த பாண்டை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே வேஸ்டான ஸ்டோன்ஸு, பாட்டு இதை வச்சே பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்கள் இந்த இடம். In over 50 years of endeavor, Nek Chand has used his technical know-how to return his vision. அதாவது 50 இயர்ஸாக இது பண்ணியிருக்காருங்க. இந்த ஸ்கிராப்பை கலெக்ட் பண்ணி இது பண்ணியிருக்காரு. This is the hunt where from Mr. Nek Chand made more modest belongings of his immortal marine masterpiece Rock Garden. Nek Chand பண்ணியிருக்காரு இதை. இங்கே பாருங்க, வே எப்படி போகுது பாருங்க. ஒரு குறுகலான வேலை. ஸோ நம்ம லெஃப்டில் போகலாம். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க இந்த இடம். கிளாஸாக பாருங்க, பியூட்டிஃபுல்லாக போயிட்டு பாருங்க. ஃபுல்லாகவே ராக்கு இந்த கார்டனு. ஃபவுண்டைன் பாருங்க, வாட்டர் ஃப்ளோ ஆகுது. வே போட்டிருக்காங்க. This way ஏதோ அண்டர் கிரவுண்டில் போகிற மாதிரி போகுது. ஒரு ஆர்ட் இருக்காரு பாருங்க, சூப்பராக பியூட்டிஃபுல்லாக ஆர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. மக்களை உக்காந்தா அவங்கள மாதிரி வரைஞ்சி கொடுக்குறாங்க. Beautiful artist are here. இந்த ஸ்பாட்டு பாருங்கள், என்ன எக்ஸலண்ட்டாக இருக்குது. செம்ம கிளாஸாக இருக்குது. ட்ரீஸ் பாருங்கள், எவ்வளோ பிக் பிக்காக இருக்குது. இது ஒருத்தர் ஆர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். வாட்டர் ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக.
என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது பஞ்சாபில் இருக்க ராக் கார்டன் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். Very nice. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த கார்டன். ஃபவுண்டன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஃபால்ஸ் மாதிரி வந்துட்டுருக்கு. இது எல்லாமே மேன்மேடு தான், ஆர்டிஃபிஷியலாக தான் பண்ணியிருக்காங்க. But it was very nice, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், மேலே ஒரு பிரிட்ஜு, கீழே ஒரு பிரிட்ஜு, பியூட்டிஃபுல்லாக கிளாஸாக பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குங்க இந்த கார்டன், பியூட்டிஃபுல்லாக. நெக்ஸ்ட் வந்து சண்டிகரில் ரோடு இன்ஸ்பெக்டரு, அவர் ரோடு இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது கிடைச்ச வேஸ்டான மெட்டீரியல்ஸை வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த கார்டனை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கப்புறம் பின்னாடி வந்து கார்ப்பரேஷன் அஃபீஷியல்ஸ் எல்லாமே வந்து இந்த கார்டனை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க சப்போர்ட் பண்ணி தான் இந்த அளவுக்கு பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிஷியல் கிரியேட்டர் நெக்ஸ்ட் சந்தரை அப்ரிஷியேட் பண்ணி அவருக்கு கார்ப்பரேஷன் சப்போர்ட் பண்ணி இதை இன்னும் ஃபர்தராக டெவலப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நைஸாக இருக்குது. இதோட என்ட்ரி ஃபீ வந்து ஜஸ்ட் 30 ருபீஸ் தான். ஃபர்தராக போவோம். போகிற பாத் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வெளியில் எவ்வளோ வெயில் இருந்தாலும் இங்கே வந்தால் தெரியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம். பாருங்கள் இந்த ராக் கார்டனை என்ன பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ராக்ஸில் புல்லை வளர்த்து ஒரு சிட்டிக்குள்ளே ஆர்டிஃபிஷியலாக பில்ட் பண்ணி, இது எல்லாமே ஸ்டோனுங்க, வேஸ்ட்டாக கிடைச்ச ஸ்டோன்ஸுங்க. ஸ்டோனை வச்சு அழகாக பில்ட் பண்ணி ஒரு கார்டனாக டெவலப் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு இந்த இடத்த. அங்கே பாருங்கள், மேலே குட்டி குட்டி வீடாக பண்ணியிருக்காரு பாருங்கள். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். Different types of huts.
मासा के साथ में खींचना इसके मासी है।
ஸ்டெப்ஸில் கூட பாருங்கள், கைப்பிடி கூட அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக காங்க்ரீட்டில் தான் பண்ணியிருக்காங்க, பட் வுட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. டிசைன் அண்ட் ஆர்கிடெக்சர் ரொம்ப சூப்பராக இருக்குது. லொக்கேஷனை பாருங்கள், என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஸ்டோன்லேயே பிரிட்ஜ் பண்ணியிருக்காங்க, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த பிரிட்ஜு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஸ்டோன்லேயே பியூட்டிஃபுல்லாக. அது கைப்பிடி பாருங்கள், மக்கள் வந்து அந்த ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு கையில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே பாருங்கள், பழைய ஸ்டோனு கிடைச்ச பீஸை வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க. லுக் அண்ட் ஃபீல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. எங்கே இருக்குன்னே தெரில, போயிட்டே இருக்கோம். லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. வழியாக தான் போகிறோம். நம்ம எங்கே இருக்கோன்னே தெரில, போய்கிட்டே இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. கிடைச்ச பீஸை வச்சு கிடைச்ச ஸ்டோன்ஸை வச்சும் ஆர்ட்டாக பில்ட் பண்ணலான்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். பாருங்க, இந்த பில்டிங் நம்ம உள்ளேருந்து பார்த்தோம், இப்போ வெளியில் இருக்குது. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க.
எல்லாமே கிடைச்ச குட்டி குட்டி ஸ்டோனை வச்சு, கிடைச்ச மண்ணை வச்சு பில்ட் பண்ணது. என்ன பியூட்டிஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே கிடைச்ச பொருளை வச்சு பண்ணின கார்டன் இது. It was looking very beautiful class. நம்ம மக்கள் இதை பாதுகாத்து மெயின்டைன் பண்ணாங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். இது ஒரு பாண்டு, வாட்டர் இல்லை. என்ன அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக. இது என்ன பியூட்டினா எங்கிட்டு போகணும் எங்கிட்டு வரணும். இதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம ஃபியூஸ் கேரியர் இருக்குல்லங்க, இபி ஃபியூஸ் கேரியரு, இபிக்கு யூஸ் பண்ணுற ப்ளக்கு, இதெல்லாம் அதில் வந்து உடஞ்ச ஐட்டம்ஸை வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள், ஃபியூஸ் கேரியரு, ப்ளக்கு, ஃபியூஸுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே இதில் இருக்குது. Looks very nice. பார்த்து அப்பா குனிஞ்சு தான் வரணும். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த இடம். கிளாஸாக சிட்டிக்குள்ளே கார்டன் சிட்டின்னு சொல்கிற சண்டிகரில் சிட்டிக்குள்ளே இவ்வளோ அருமையாக ஒரு பார்க்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஸ்டோன்ஸுங்க. கிடைச்ச ஸ்டோன்ஸை அப்படியே பண்ணி கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. Rock garden of Chandigarh. நீங்கள் சண்டிகரில் நேரில் வந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி காட்டுறோம் பாருங்கள்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அவசியம் வந்தால் சண்டிகர் வந்தால் இந்த கார்டன் ராக் கார்டன் வாங்க. எல்லாருமே பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு வேஸ்ட்டாக ஆகக்கூடிய பொருட்களால் வச்சு எப்படி அது கலை நுட்பத்தோட அவ்வளோ அழகாக பண்ணலான்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளுங்க இந்த இடம். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க. ஏன்னா எந்த பொருளும் வேஸ்ட்டு கிடையாது, எல்லாத்தையுமே நாம் உபயோகப்படுத்த முடியும். அதை உபயோகப்படுத்த முறையில் பயன்படுத்தினா கண்டிப்பாக அதுலேருந்தும் நம்ம ஒரு அழகான விஷயத்த உருவாக்கலாங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வேஸ்டான பொருட்கள் தான், எதுவுமே உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களே இல்லை. உபயோகப்படுத்த வேண்டியதில்லைன்னு ஒதுக்கப்பட்ட பொருட்களை வச்சு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் கிடைஞ்ச உடஞ்ச டைல்ஸு, ரோட்டில் கிடைச்ச உடஞ்ச டைல்ஸை வச்சு வெல்ட் பண்ணி எவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிலையை கொடுத்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக. எதுக்குள்ளே வந்து எங்கே வருதுன்னே தெரியலைங்க, அவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக மேட் ஆஃப் ஸ்டோன்ஸ், எல்லாமே உபயோகப்படுத்த முடியாத
वॉशरूम कर रखा है शायद।
ஸ்டோன்ஸை வச்சு பண்ணியிருக்காங்க. ஏதோ அந்த காலத்தில் ராஜாக்கள் கோட்டைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரு 30-40 வருஷத்தில் பண்ணதுங்க இது, ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸ்க்குள்ளே. அவ்வளோதான் மக்களே, நம்ம இதோட நம்ம விலாகை முடிச்சுப்போம். ஸோ இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சண்டிகர் செக்டர் 17 பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஹாஃப் டே வேணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க உள்ளே. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கே. ஸோ இதோட நம்ம விலாகை இங்கே முடிச்சுக்கிறோம். அடுத்து என்னுடைய ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Hi.